ஹலோ நேயர்களே, உங்கள் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க பாருங்கள், எல்லா இடமும் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு எவ்வளோ என்ன ஏதுன்னு எடுக்கலாம். எல்லாம் புதுசாக இப்போது எல்லாமே புதுசு புதுசாக என்னமோ வந்திருக்குது. வாங்க எல்லாத்தையும் பார்த்து எடுக்கலாம். வாங்க பாருங்க, எல்லாமே தக்காளி 3 கிலோ 50 ரூபான்னு விற்கிறாங்க தக்காளி. பாருங்க, சாத்துக்குடி 2 கிலோ 100 ரூபான்னு போடுறாங்க. இஞ்சி இது எவ்வளோ? எவ்வளோ திராட்சை? எவ்வளோ ஏம்மா திராட்சை எவ்வளோம்மா? திராட்சை போட்டு வச்சுருக்காரு, ஆனால் ஆளை காணும், யாரும் தெரியல, எங்கேன்னு காணும், யாருமே காணும். சரி ஓகே. கிலோ 40 ரூபான்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காய் கத்திரிக்காய் கிலோ கத்திரிக்காய் வெண்டைக்காய் 40 ரூபா. இதெல்லாம் எவ்வளோ? எல்லாமே 40 ரூபா தான் கிலோ, எல்லாமே 40 ரூபான்னு சொல்கிறாப்புல. ஓகே, நிறைய வாங்கலாம். தம்பி திராட்சை எவ்வளோ? 100 ரூபாயும் திராட்சை. ஒரு பாக்கெட் வந்து 100 ரூபா கொடுக்குறாங்க. வெங்காயம் எவ்வளோ சார்? 2 கிலோ 100 ரூபான்னு கொடுக்குறாங்க. 2 கிலோ 100 ரூபா வெங்காயம். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. ஓகே ஓகே, வாங்க. 1 கிலோ 100 ரூபா. ஓகே வாங்கலாம். எங்கே பாருங்கள், வெங்காயம் எப்பவும் போல தான் எல்லாமே. 6 கிலோ, அதுக்கு முன்னாடி 3 கிலோ வச்சுருந்தாங்க பாருங்கள். 6 கிலோ வெங்காயம் 100 ரூபா. எவ்வளோ கவர்லாம்? எவ்வளோ கவர்லாம்? ஒரு கவர் வந்து 20 ரூபாங்க. கேரட்டு 20 ரூபா, இல்லை கவர்லாம் 20 ரூபா. சவ் சவ் 20 ரூபா. எத்தனை சவ் சவ் போடுறீங்க? 4 சவ் சவ் 20 ரூபா. ஒரு சவ் வந்து 5 ரூபா வருது கணக்கு பார்த்தீங்கன்னா. அவரைக்காய் எவ்வளோ? 40 ரூபா. அரை கிலோவா? 1 கிலோ 40 ரூபா அவரைக்காய். 1 கிலோ 40 ரூபா. கவர்லாம் எவ்வளோ? 20 ரூபா. கவர்லாம் 20 ரூபா. எல்லாம் அதே விலை தான் விற்கிறாங்க எல்லாருமே. கிலோ 100 ரூபா பூண்டு விற்கிறாங்க. கிலோ 100 ரூபா பூண்டு பாருங்கள், வாங்கியிருக்கேன் பாருங்கள். 100 ரூபா பூண்டு. இது வந்து வெங்காயம் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் எவ்வளோ? 2 கிலோ 100 ரூபா. பெரிய வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா இது. ஓகே. மார்க்கெட்டில் பாருங்கள், எப்போதுமே மார்க்கெட்டில் ஒரே பரபரப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது பாகற்காய், உருளைக்கிழங்கு, உப்புச்சாறு எல்லாமே விற்கிதுங்க. மளிகை ஜாமான் எவ்வளோ? கவர்லாம் எவ்வளோ? 20 ரூபா. எல்லாமே 20 ரூபா கவரு. ஒரு கவரு 20 ரூபா. சரி, இங்கே பாருங்கள், 20 ரூபாய். எத்தனை கிராம் இருக்கும்? 100 கிராமா? 200 கிராம் இருக்குமா? 200 கிராம்.
அண்ணாச்சி இங்க பாருங்க, ரெண்டு அப்பளம் இருக்கு. எவ்வளோ ஒண்ணு? 40 ரூபாவா?
20 ரூபாய், 20 ரூபா எல்லாம்.
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொன்னீங்க? 30 ரூபா என்னன்னு வாங்கி போனோம்.
கத்திரிக்காய் அரை கிலோ 20 ரூபா. ஒரு கிலோ வாங்கினா 30 ரூபா. இந்த ரேட்டில் விற்கிறாங்க எல்லோரும். ஆப்பிள் 100 ரூபாயா? மாதுளம்பழம் 100 ரூபா. ஆப்பிள் எங்க? ஓ, 2 கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் எடை வந்து கரெக்டாக இருக்குமா என்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கு. என்ன பண்ண பார்க்கலாம், கேட்போம். பேண்ட்டெல்லாம் விற்கிறாங்க. பேண்ட்டெல்லாம் எவ்வளோப்பா? 350. புதுசா? எல்லாம் புதுசா? எல்லாம் புது பேண்ட்டுங்கிறாப்புல. ஜீன்ஸ் பேண்ட்லாம் இருக்குது.
யாருக்கு சைஸ்
பிரித்து காட்டுங்க, எப்படி இருக்குது பார்ப்போம். ஒரு 4 பேண்ட்டு காட்டுங்க. 350. ஆ, அப்புறம் இன்னொரு பேண்ட்டு காட்டுங்க. ஆ, 350 பேண்ட்டுங்கிறாங்க. 350 ரூபாய் இது விலை. 350 ரூபா. ஓகே.
வேல் பேண்ட் ஜீன்ஸ் 350 ரூபா. காட்டன் பேண்ட்லாம் 350 ரூபா.
350 எல்லா பேண்ட்டுமே
350 ரூபா. எல்லா பேண்ட்டும் 350 ரூபா. இதே இடத்துல
ஒரு 4 பேண்ட் எடுத்தால் எவ்வளோ கொடுப்பீங்க?
4 பேண்ட் எடுத்தானே 1400 ரூபா வரும்.
கொஞ்சம் விலை ஆப் கம்மி பண்ண முடியுங்களா?
விலை கம்மி இல்லை, கம்மி விலை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். சரிங்களா?
சரி சரி, ஓகே. சட்டை வந்து விற்கிறாங்க. ஒன்று 250 ரூபா. ஏ, பிரித்து காட்டுங்க பாப்பா, பிரித்து காட்டுங்க. 250 ரூபான்னு சொல்கிறாப்புல. இப்போ பிரித்து காட்டுங்க, பிரித்து காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மக்களுக்கு எல்லாத்தையும் காட்டுங்க. சட்டையெல்லாம் பிரித்து காட்டுங்க. பிரித்து ஒரு 4 சட்டை போடுங்க. வெளில இன்னும் 2 சட்டை பிரித்து போடு. அப்படியே பிரித்து போடு தம்பி, பிரித்து போடுங்க. இன்னும் 2 சட்டை பிரிங்க. பாருங்க, பிரித்து காட்டுறாங்க பாருங்க.
ஆமா, இந்த மாதிரி ஷர்ட் 250 ரூபா.
ஆ ஆ, பரவாயில்லங்க, கொடுக்கலாங்க, தாராளமாக கொடுக்கலாம்.
ஆமா, ஆமா.
ஆ, okay okay, very good, super. நேயர்களே இங்கே பாருங்கள், எல்லாமே நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, நாட்டு வெல்லம், பனக்கற்கண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. பரவாயில்ல, விலை கம்மியாக தான் கொடுக்குறாங்க. பனக்கற்கண்டு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 250 ரூபா சொல்கிறாப்புல. இது சுக்கு, அது 250 ரூபா சொல்கிறாப்புல. அது 80 ரூபா. அது என்ன பேர்? அது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையில் தூளாக இது பண்ணுறாங்க. அந்த பேக்கிங் பண்ணி விற்கிறாங்க கவரில். ஓ, 200 ரூபான்னு அரை கிலோ போட்டு விற்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு கிலோ 400 ரூபான்னு கொடுக்குறீங்களா? ஓ சாரி, ஒரு கிலோ 80 ரூபான்னு கொடுக்குறீங்க. பரவாயில்ல. அரை கிலோ தருவீங்களா? சரி, ஒரு அரை கிலோ கொடுங்க பார்ப்போம். ஆ, கொடுங்க, எனக்கு கொடுங்க. இது எவ்வளோ சார்? இது 300 ரூபா ஒரு கிலோ. ஓ ஓ, ரைட், ஓகே.
எடையெல்லாம் கரெக்டாக இருக்கும்ல? இங்கெல்லாம் அந்த திராசில் போடுறதெல்லாம் கொஞ்சம் எல்லாமே சில பேர் வந்து எடை கம்மியாக கொடுக்குறாங்க இல்லை அப்படின்னு புகார் வருது. அதனால தான் உங்களை கேட்குறேன். ஏன்னா ஒரு சிலர் பண்ணுறதுனால எல்லாருக்கும் அது பாதிப்பு வருது. எலக்ட்ரானிக் பொருள் வச்சுருக்காரு, என்னென்னு கேட்போம். எவ்வளோ எஃப்எம் ரேடியோ அது?
எஃப்எம் ரேடியோ இது வந்து 150 வரும்.
ரேடியோ எவ்வளோ அது? 150.
ஆமாம்,
ஆ பாருங்கள், திருப்பி காட்டுங்க. உள்ள பேட்ரி போடணுமா?
நல்லாயிருக்கும். ஆமாம், பேட்ரி போடணும்.
பேட்ரி எது?
3 பேட்ரி போடணும்.
கரண்ட்டு
கரண்ட்டு சார்ஜர் இதில் போடணும்.
ஆ, கரண்ட்லேயும் பாடும், பேட்டரியும் பாடும்.
ஆமாம், கரண்ட்லேயும் பாடும். பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு, பின் டிரைவர்லேயும் பாடும்.
ஆ ஓ சரி சரி, ஓகே ஓகே, சூப்பர்.
பக்காவாக இருக்கும். ஆமாம், அதுக்கு 150.
எவ்வளோ விலை சொன்னீங்க? 150 பரவாயில்லைங்களே.
ஆமாம், பேசி எடுத்தாங்கன்னா ஒரு 130 கொடுக்கலாம்.
Right, very good. ஆ சரி சரி சரி, ஓகே. வேறு என்ன பொருள் வச்சுருக்கீங்க?
வேறு ஏர் பேட்ஸ் இருக்குது.
ஏர் பாட்ஸ்,
ஆ, ஏர் பேட்ஸ்.
ஹெட்ஃபோனு.
ஆமாம், ஏர் பேட்ஸ்.
ஓ சரி சரி. வேறு அடுத்தது?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்குது.
ஆ
100 ரூபாண்ணா, 100 ரூபா.
ஆ, Bluetooth speaker.
ப்ளூடூத் ஸ்பீக்கர். ஆமாம்,
ஆ எவ்வளோ அது?
இது வந்து 250 வரும்.
ஆ ஆ சரி சரி.
230 கூட கொடுக்கலாம். ஆமாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும்.
ம் ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நெட் பேண்டு இருக்குது.
ஆ ஆஹா ஆ
நெட் பேண்டு 100 ரூபா. ரொம்ப ஜனங்களுக்காக ரொம்ப கம்மி பண்ணி தரேன் நான்.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
மக்கள் 8 ருபீஸ் வரும்.
இது பேர் என்னது? காரு
கார் ஸ்டாண்டு 8 ருபீஸ் பண்ணுறேன்.
ஓ, இது எங்கே மாட்டுவாங்க இது?
இது வந்து ஃப்ரண்ட்டில் வைக்கலாம்.
ஆ ஆ ஓ, இது என்ன ஸ்பீக்கரா?
ஃப்ரண்ட்டில் ஸ்பீக்கர் இல்லை, car stand, car stand, car stand.
ah okay, car stand. Okay, car stand அது. ஓகே, 800 ருபீஸ் சொல்கிறாப்புல, கம்மி பண்ணி கொடுப்பாங்க ரேட்டு. இப்போ சைக்கிள் 4500 ரூபாயிலேருந்து இருக்குது. எது சைக்கிள் 4500 ரூபாய்? எந்த சைக்கிள்? மற்ற சைக்கிள் எவ்வளோ? இது 4500 ரூபாயா? மற்ற சைக்கிள் எவ்வளோ? இதெல்லாம் எவ்வளோ?
அது 4500 தான்.
இது 4500. லேடிஸ் வண்டி, லேடி பேடு. லேடி பேடு வந்து 4500 ரூபா. பாருங்க, கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா 8000 ரூபா 9000 ரூபா சொல்லுவாங்க. இங்கே 4500 ரூபா கொடுக்குறாங்க. 6000 ரூபாய் இந்த வண்டி. ஓ, இது வந்து ஜென்ஸு ஓட்டுறது.
ஜென்ஸ் ஓட்டுறது.
ஓ சரி. ஸ்டார்டிங் ரேட்டு 200லேருந்து ருபீ இது விற்கிறாங்க. சரி ஓகே. பாருங்கள், எல்லா வீட்டுக்கு உபயோகமான பொருள் எல்லாமே விற்கிறாங்க. வேறு ஸ்க்ரூ ட்ரைவரு, அருவாமனை எல்லாமே விற்கிறாங்க.
நேயர்களே, இப்போ நம்ம எல்லோரும் பார்த்தோம் என்னென்ன போட்டிருக்காங்க, எவ்வளோன்ட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கோம். பாருங்கள், பார்த்து Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதாவது ப்ராப்ளம்னா ஏதாவது ஒன்றுன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா இதுவும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே, ரெண்டு பனியன் 100 ரூபான்னு கொடுக்குறாப்புல. இங்கே பாருங்கள், கை பனியன் இருக்குது, இந்த மாதிரி பனியன் இருக்குது. ரெண்டு பனியன் 100 ரூபான்னு கொடுக்குறாப்புல. எங்கே கை பனியன் எடுங்க. கை இல்லையாப்பா, ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சு. இப்போ இந்த பனியன் தான் இருக்குது. ஆ, பொம்மை 100 ரூபா விற்கிது. 100 ரூபா, 100 ருபீஸ். இல்லை 100 ரூபாவா? ஓ, இதெல்லாம் 100 ரூபா. 100 ருபீஸ், 100 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் பொம்மைங்க நல்லா பரவாயில்ல, வாங்கலாம். 200 ருபீஸ் சப்பல்லாம். Ladies only ladies chappal, ladies chappal shoe இருக்குது ரெண்டும். ஓ, இங்க பாருங்க, 200 ருபீஸ். 200 ருபீஸ். இங்கே பாருங்கள், மாடுக்கு எவ்வளோ தூரம் போயின்னு இருக்குது பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ மாடு இந்த திரிசூலம் வரைக்கும் போயின்னு இருக்கும். பாட்டுங்க, காட்டுறேன் பாருங்கள் வியூவை.
100 ரூபாண்ணா,
இங்கே பாருங்கள், டிஷர்ட்டு வந்து 4 சீட்டு 500 ரூபா, 4 சீட்டு 500 ரூபா. அதான் 125 ரூபா வருது, 125 ரூபா வருது. ஓகே, வாங்கலாம்.
எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும். காட்டன், திருப்பூர் காட்டன் பாருங்க, நல்லா அருமையாக இருக்கும். டிஷர்ட்லாம் பாருங்க, எல்லாம் டிசைன் டிசைனாக வரும். L, XL, double XL, triple XL எல்லாமே 400 500 ரூபா தான்.
400 500 ரூபா ஒரு பீஸ் எடுத்த கடை கொடுப்பீங்களா?
கொடுப்போம் கொடுப்போம்.
எவ்வளோ ஒரு பீஸு? ஒரு பீஸ் 125 ரூபா, 125 ரூபா.
125 ரூபா. இது சின்னதுமா, இதெல்லாம்
சரி,
இங்கெல்லாம் சின்னதாக இருக்கும்.
டிஷர்ட் சாக்ஸ் எவ்வளோ?
சாக்ஸ் எல்லாம் 100 ரூபா தான்.
சாக்ஸு 100 ரூபா. 100 ரூபா சாக்ஸை காட்டுங்க, பிரித்து காட்டுங்க.
எல்லாமே இருக்கும்.
பாருங்க.
100 rupees, 100 ரூபா. இன்னொரு வேறு கலர் காட்டுங்க, அடுத்த கலர் காட்டுங்க, அடுத்த கலர், இன்னொரு வேறு கலர்
ப்ளூ இருக்கு பாருங்க, ப்ளூ ப்ளூ ப்ளூ.
பிரித்து காட்டுங்க, பிரித்து காட்டுங்க.
நாலு
ஓ நேயர்களே எங்கே பாருங்கள், இது வந்து 100 ரூபா இது டிஷர்ட்டு.
ஆசை தீர்த்துக்கிட்டு
இது வந்து சார் இதை எவ்வளோ சொன்னீங்க?
எதுமா அது 4 500 ரூபா.
4 500 ரூபா.
ரெண்டு எடுத்தா 250 ரூபா.
125 ரூபான்னு ஒன்று சொல்கிறாப்புல.
தரமாக இருக்கும்,
இது 100 ரூபா சாக்ஸு, 125 ரூபா சாக்ஸு.
தரமான காட்டன் வாங்க நம்மக்கிட்ட
ஓகே, சூப்பர், நல்லாயிருக்கு.
எல்லாமே காட்டன்.
செப்பல் வைக்கிறாரு. செப்பல் 100 ரூபா, 100 ரூபாயிலேருந்து வைக்கிறாரு செப்பல். கேட்போம் எவ்வளோன்னு, என்ன எங்கள் ஊர்லேருந்து வராருன்னு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் பல்லாவரத்துலேருந்து வரோம். பல்லாவரத்துலேருந்து வரோம். 100 ரூபா செப்பல் இருக்குது, 150 ரூபா இருக்குது, 200 ரூபா இருக்குது.
எது 100 ரூபா?
இது 100 ரூபா.
எடுத்து காட்டுங்க, 100 ரூபா இது.
100 ரூபா இது.
சரி, அப்புறம் அடுத்தது
இது 200 ரூபா இந்த செப்பல்.
எது? எது இதுவா?
ஆமாம், 150 ரூபா கொடுத்துருவோம்.
சரி, இது 100 ரூபா.
100 ரூபா. ஓகே.
எவ்வளோ காலமாக வைக்கிறீங்க? எவ்வளோ காலமாக வைக்கிறீங்க?
நாங்கள் இங்கே மொத்தம் வியாபாரம் 20 வருஷம் ஆகுது.
ஆ, 20 வருஷம் ஆகுது.
20 வருஷம் ஆகுது.
20 வருஷமாக வித்துட்டு இருக்காருங்க. ஓகே. வீட்டுக்கு உபயோகமான பொருள்லாம் இருக்குது.
சர்மிவா பிங்க் ஒண்ணுக்குது வா.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டுக்கு உங்களுக்கு ஏதாவது வீட்டுக்கு தேவைப்படும்னா தேவைப்படுறது வாங்கிக்கலாம். எந்த ஸ்டவ் விற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டவ்வு எவ்வளோன்னு கேட்டால் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஏன் எவ்வளோ சோளம்? 30 ரூபா சோளம் விற்கிறாப்புல. காரம்லாம் பவுடர்லாம் போட்டு விற்கிறாரு. அங்கே பாருங்கள், காரம் பவுடர்லாம் போட்டு விற்கிறாங்க. வேக வச்சு நல்லா சுட சுட சூப்பராக கொடுக்குறாங்க. சோளம் 30 ரூபா. உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஸ்டாண்டு வேணும்னா ஸ்டாண்டு வாங்கிக்கலாம், அடுப்பு ஸ்டாண்டு. மற்ற வீட்டுக்கு உபயோகமான பொருள் எல்லாமே வாங்கலாம் நீங்கள். இது தேவைப்பட்டால் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. 40 ரூபா. 40 ரூபா வந்து எல்லாமே கிலோ 40 ரூபாயா. பீன்ஸு மட்டும் 50 ரூபா, பாக்கியெல்லாம் வந்து 40 ரூபா கிலோ. ஓகே கிலோ. இஞ்சி வந்து ஒரு கிலோ 40 ரூபா. இந்த பழைய பொருட்கள் தான் பேர். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே உபயோகமான பொருள்னு இருக்குது. பார்த்து வாங்கணும் நம்ம கவனமாக, இல்லைன்னா நம்ம அவங்க ஏமாற்றிடுவாங்க. உஷாராக வாங்கணும் நம்ம.
எலக்ட்ரானிக் பொருள் என்னென்ன எலக்ட்ரானிக் பொருள் இருக்குது இதில்? கம்ப்யூட்டர் சாமான் எல்லாம் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குங்க. ஓ, இது வந்து ஏதோ இது மாதிரி இருக்குது.
அது லேசர் பிரிண்டர்.
ஆ, பிரிண்ட்டு, லேட்டா பிரிண்ட். ஓ, ரிமோட்லாம் வச்சுருக்கீங்க, டிவி ரிமோட்லாம்.
கம்பெனி பொருள் இருக்கு.
ஆ, ஓ, அம்மா செட்டாப் பாக்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஒய்ஃபை எல்லாம் வச்சுருக்காங்க, நெட்டு ஒய்ஃபை. இப்போ பாருங்கள், கம்பெனி நேம் வந்து பாருங்கள், கம்பெனி நேம் இதுதான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. எலக்ட்ரானிக் பொருள் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து ஓகே வாங்கிக்கலாம். சந்தையில் எல்லாமே இருக்கும். எதை எடுத்தாலும் 60 ரூபா லைட்டு, எலக்ட்ரிக் லைட்டு. அதாவது இது வந்து விடிய லைட்டு, அதாவது லைட் லேம்ப் சொல்லுவாங்க. அதை போட்டு பாருங்கள், விற்கிறாங்க பாருங்கள். ஆ, 200 ரூபா. சரி, right, okay okay, super. 1500 rupees, 1500 rupees.
கொஞ்சம் ரேட் கம்மி கொடுத்தா, கொஞ்சம் ரேட் கம்மி.
ஆ, எதில் செய்கிறது?
லாஸ்ட் ரேட் 1200.
இல்லை, table fan, table stand fan விற்கிது. ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம் நம்ம பல்லாவரம் சந்தை. இந்த மாதத்தோட இதோட முடிச்சுப்போம் இந்த வார சந்தை இது. ஓகே, எல்லாம் எடுத்து போட்டாச்சு, எல்லாம் காமிச்சிட்டேன் என்ன டீட்டெயில்ன்ட்டு. எல்லோரும் பார்த்துட்டீங்க. பார்த்துட்டு நம்ம எல்லாமே முடிச்சுப்போம். இதோட பாய் பாய், see you.